Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மார்கழி ஐந்தாம் நாளுடைய பதிவு தான் பார்க்க போகிறோம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு இந்த பூஜைகள்லாம் செஞ்சேன். இன்றைக்கி பூஜைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த பூஜை வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க மார்கழி ஐந்தாம் நாளுடைய அதிகால பூஜையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதிகாலையில் பார்த்தீங்க அப்படின்னா நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு அப்படியே வந்து வெளியில் வந்தால் அழகாக வந்து பச்சைமலை கோவிலில் வந்து நல்ல ஒரு மங்களகரமாக ஒரு பாட்டு, மந்திரம், மணி ஓசை இதெல்லாமே கேட்டுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு குட் வைப்ஸுங்க. எந்திரிச்சு நம்ம பெட்ரூமை விட்டு வெளியில் வரும்போதே ஒரு நல்ல ஒரு வைப்ஸு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே முருகப்பெருமானை அப்படியே அவருடைய வேலை பார்த்து, அங்கே தெரியுது இல்லையா ஒரு வெளிச்சம், அந்த அது வந்து கோவில். அந்த கோவில் மேலே இருக்கக்கூடிய அந்த லைட்டு வந்து வேல், அது வந்து பெரிய வேல், கோபுர அளவுக்கு வேல் செஞ்சுருப்பாங்க. அதில் வந்து தான் அந்த லைட் எரியும். இப்போ அது வந்து நம்ம இங்கேருந்து பார்த்தாவே நல்லா தெரியுது பாருங்கள். அதிகாலையில் தினமுமே வந்து கோவிலில் வந்து பூஜைகள்லாம் நடக்குது. ஏன்னா நான் எந்திரிச்சு வரும்போதே ஐயர்கள் மந்திரம் ஓதுறது, மணி ஓசை இது எல்லாமே கேட்கும். அதை கேட்டுகிட்டே வந்து நம்மளும் வந்து நம்மளுடைய வேலைகளை செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மார்கழியில் தினமுமே குளிக்கிறது, அதிகாலையில் எந்திரிச்சு தலை குளிக்கிறது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உடம்பு வந்து அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இருக்குது. எவ்வளவு பனி பெஞ்சாலும் குளிச்சிட்டோம் அப்படின்னா குளிர்றதே குளிர்றதே இல்லைங்க, நல்லா இருக்குது. எந்திரிச்சு வரும்போது தான் ரொம்ப பனியாக இருக்குது, ரொம்ப குளிருது. ஆனால் குளித்து முடிச்சுட்டு வந்து நம்ம இந்த வேலைகள்லாம் செய்யும்போது குளிரவே குளிர்றதில்ல, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு அப்படியே வந்து மாவு போட்டு தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு நம்ம வந்து இப்போது மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு மொழுகி விட்டுக்கலாம். இந்த பவுட்ரு வந்து எல்லாருமே கேட்டிங்க, அக்கா அந்த மஞ்சள் கலரில் வச்சு மொழுகிறது நீங்கள் என்ன பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இது வந்து மஞ்சள் கோபி பவுட்ரு. இது எங்கள் ஏரியாவில் கிடைக்கும், மற்ற ஏரியாவில் கிடைக்குதா என்னங்கிறது எனக்கு தெரியல. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டதுனால சொல்கிறேன். இது எல்லாம் ஸ்டோர் ரூம்களே கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த கோலப்பொடியெல்லாம் வச்சு விற்பாங்க இல்லையா, அங்கெல்லாமே கிடைக்கும். இது ஒரு சாண பவுட்ரு மாதிரி தான். ஆனால் வந்து இந்த சாண பவுட்ருனா அது வந்து முதல்ல பச்சை கலரில் இருக்கும். அது வந்து பாய்சன்னால் தடை பண்ணிட்டாங்க. இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து ஒரு மஞ்சள் தூள் மாதிரியே தான் இருக்கும். அதை தண்ணியில் கலக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும்.
அதுக்கப்புறம் சைடில் வந்து ரவுண்டு மாதிரி மொழுகி விட்டுட்டேன் அந்த இடத்துல தீபம் வைக்கிறதுக்காக. இந்த இடத்துல ஏதாவது ஒரு கோலம் போடுவோம் அப்படின்னா வாசலுக்கு நடுவில் அப்படியே பாக்ஸ் மாதிரி கொடுத்து மொழுகி விட்டேன். இன்றைக்கி வந்து மார்கழி பூஜை வந்து இன்றைக்கி எல்லா தெய்வங்களையும் வச்சு வழிபடலான்னு ரொம்ப அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சுருந்தேன். அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, நிறைய கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வருது. உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் என்னை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறவங்க எல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் நானும் வந்து வளர்ச்சி அடைவேன். எனக்கும் இன்னுமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நம்மளுடைய சேனல் க்ரோத்திங் ஆகுது அப்படின்ட்டு. இன்னும் நான் சுறுசுறுப்பாக ஓடுவேன், இன்னும் உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் எல்லாம் நான் கொடுப்பேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸ் பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்காக செய்ய வேண்டிய ஒரு சின்ன உதவி ஷேரிங் தான். அதனால் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அன்னபூர்ணி தாயாருடைய வீடியோஸ் கொடுத்துருந்தேன் இல்லையா, பெரிய அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வாங்கி நம்மளுடைய கிச்சனில் வந்து பூஜைகள்லாம் செஞ்சு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவே வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கவிதாங்கிற சிஸ்டர் வந்து எனக்கு இரநூறுபா வந்து சூப்பர் தேங்க்ஸில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், கவிதா சிஸ்டர். உங்களுக்கு வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் வந்து இரநூறுவா சூப்பர் தேங்க்ஸில் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கிறப்போ உண்மையாலுமே ஒரு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷம். அதை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அவ்வளோதான், சந்தோஷம்னா சந்தோஷம்தான் இல்லையா? ரொம்ப ரொம்ப நன்றி கவிதா சிஸ்டர். இப்போ அழகாக வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். ரெண்டு பக்கமும் சும்மா நட்சத்திரம் மாதிரி தான் போட்டு விட்டேன். இப்போ நடுவில் வந்து இந்த தாமரைப்பூ கோலம் போட்டுக்கலாம். பூஜை ரூமில் முன்னாடி வாசல்ல எல்லாம் இந்த மாதிரி தாமரைப்பூ கோலம் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி நம்ம எப்போதுமே தாமரைப்பூ நம்ம தினமுமே ஒரு மாதிரி ஒரே ஸ்டைலில் தானே போடுவோம். இந்த மாதிரி போட்டு பாருங்கள். பூஜை ரூமில் போட்டாலும் அழகாக இருக்கும், கிச்சனில் போட்டாலும் அழகாக இருக்கும். அதே போல் அதே போல் நிலைவாசலுக்கு முன்னாடி போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ஷார்ட்ஸ் வீடியோவில் சூப்பர் தேங்க்ஸ்ன்னு இருக்குதுங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. எனக்கே தெரியாது இது இப்படியெல்லாம் வந்து இருக்குமா, இப்படியெல்லாம் பணம் போட்டால் நம்மளுக்கு வருமா அப்படின்ட்டு. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தரும் செய்யும்போது அதிலிருந்து தான் நானுமே கற்றுக்கிறேன். அந்த சூப்பர் தேங்க்ஸில் தான் அவங்களுமே வந்து எனக்கு பணம் போட்டிருந்தாங்க. இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நான் கொடுக்குற வீடியோஸ் அவங்களுக்கு பிடிச்சி அவங்க செய்கிறாங்கல்ல, சந்தோஷமாக அனுப்புகிறாங்க இல்லையா, அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். அதைத்தான் அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன்.
இப்போ நடுவில் வந்து ரவுண்டாக வந்து மொழுகி விட்டுள்ள அந்த இடத்துல ஸ்டென்சில்ஸ் வச்சு கலர் பொடி வச்சு இன்றைக்கி கோலம் போட்டுக்கலாம். ஏன்னா இது ஒயிட் டைல்ஸ்னால இந்த மாதிரி நல்ல ஒரு ரோஸ் கலர், நல்ல டார்க் ரோஸ் கலரு அதை வச்சு போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு யோசனை வந்தது. சரி ஓகே அப்படியே போடணும்னு போட்டேன். உண்மையாலுமே அவ்வளோ ஒரு அழகு. இந்த ஸ்டென்சில்ஸ்லாம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோஸில் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கோலம் விற்கிறாங்க, சி சாரி கோலப்பொடியெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடையில் தான் வாங்கி வாங்கிட்டு வந்தேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்டென்சில்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அதில் இதுவும் ஒன்று. இது நல்லா இருக்குது. இது லட்சுமி தாயாருக்கு முன்னாடியெல்லாம் இந்த கோலம் போட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு மாதிரி எந்திர கோலம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கோலம் இது. இது பூஜை ரூமில் முன்னாடி ஹாலில், அதாவது ஹால்லனா முன்னாடி நிலை வாசலுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் நம்மளுடைய கிச்சனில் அங்கெல்லாம் வந்து அன்னபூர்ணி தாயார்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அங்கெல்லாம் போடுறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். துளசி மாடத்துக்கு முன்னாடியும் இந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு நான் கோலம் போட்டு உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ அழகாக கோலம் போட்டுட்டு நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு கம்பி கோலம் மாதிரி இழுத்து விடலான்ட்டு இழுத்து விட்டேன். அது அவ்வளோவா வந்து தெரியல, ஏன்னா அது ஒயிட் டைல்ஸ்னால தெரியல. இப்போ இந்த இடத்துல நான் வந்து நல்ல ஒரு டார்க் கலரில் வுட்டு மாதிரி ஸ்டிக்கர் இருக்குது இல்லையா, அது வாங்கி ஒட்டலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று கடைக்கு போக டைம் இல்லை, எல்லாம் வேலைகள்லாம் நடக்கிறதுனால கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் டைம் கிடைக்கல. இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்து இதில் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக அழகாக ஒட்டிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கோலம் போடுற அளவுக்கு மட்டும் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சு நல்லா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் அடுத்து வாசலுக்கு முன்னாடி போய் ஒட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஒட்டும்போது நான் உங்களுக்கு அதை வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப முன்னாடி வாசல் வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி கோலம் போடுறப்ப தெரியாமல் இருக்கிறப்போ அது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. அதனால தான் வந்து சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று வாங்கி இதில் ஒட்டி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டு சொல்லியிருக்கேன். சரிம்மான்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வாங்கி ஒட்டும்போது கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து ஒட்டும்போது உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அதில் ஒட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னா இன்னுமே அழகாக ரொம்ப டார்க்காக தெரியும், பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ சிம்பிளாக ஒரு கம்பி கோலம் அப்படியே ரவுண்டாக அந்த கோலத்தை சுற்றி போட்டு விட்டேன். அவ்வளோதான், அழகாக கோலம் போட்டாச்சு. முன்னாடி வாசலுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக தெய்வீகமாக இருக்குதுன்னு. இப்போ இந்த கோலம் போட்டதில் எல்லாம் எல்லா இடத்துலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம்.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் யாரோட நேமுமே வந்து வீடியோவில் சொல்ல மாட்டேன், ஒரு சிஸ்டர் மட்டும்தான் சொல்லுவேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, என்னோடய நேமு வந்து உங்கள் சேனலில் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்ட்டு. அவங்களுடைய நேம் வந்து பொன்னீஸ்வரி. ஹாய் பொன்னீஸ்வரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப thanks. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் வச்சுருப்பீங்க, உங்கள் ஃபேமிலிஸ் எல்லாம் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து கோலமெல்லாம் அழகாக போட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் உருளி அலங்காரம் பண்ணலான்னு சொல்லிட்டு உருளியில் நல்லா தண்ணி ரெப்பியாந்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி உருளி நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சோம் அப்படின்னா, இந்த உருளி ஏன் வைக்கிறது பற்றிலாம் நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். அது மாதிரி இந்த உருளி வச்சோம் அப்படின்னா அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு வைங்க, இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெய்வீகமாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ அதில் அப்படியே அந்த ரோஸ் பெட்டல்ஸ் வந்து அப்படியே நான் போட்டு விட்டுக்கிறேன். இந்த உருளிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டியை போக்கக்கூடியதான். இது எல்லாமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும். நம்மளுக்கு வரக்கூடிய கண் திருஷ்டியவும் அது போக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருளி முன்னாடி வச்சு அலங்காரம் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அழகாக சுற்றி வந்து ரோஸ் ஃப்ளவர் போட்டு விட்டுட்டு இப்போ நடுவில் வந்து செவந்தி பூ வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே வந்து சாமிகள்லாம் வச்சு கும்பிட்ற அந்த டேபிள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து துளசி மாடத்துக்கு வச்ச அந்த பழைய பூக்கள்லாம் வந்து உள்ளே இருந்தது, அதெல்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து துளசி மாடத்தெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் வந்து அபிஷேகம் செய்யலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்தெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை இந்த இடத்த நான் வந்து மொழுகி விட்டுக்கிறேன். இது வந்து முதல் நாள் பூஜை பண்ணபடியே துளசி மாடம் அப்படியே இருக்குது. சுவாமிகள்லாம் எடுத்து மறுபடியும் நான் வந்து உள்ளே வச்சுருவேன். ஒரு ஒன் ஹவர் இங்கே வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சுருவேன். துளசி மாடம் இதே இடத்துல தான் இருக்கும். அதனால் வந்து அந்த இடத்துல க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அதே மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு மொழுகி விட்டுக்கிறேன்.
இன்றைக்கி இந்த இடத்துல வந்து துளசி மாடத்துக்கிட்ட ரொம்ப அழகாக கோலம் போட்டிருந்தேன். சூப்பராக இருந்தது. அதை நேற்று நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட கொடுத்துருந்தேன். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குட்டியூண்டாக போட்டேன். இந்த கோலத்தை நம்ம பெருசாக வேணாலும் போடலாம். நான் ஏற்கனவே நம்மளுடைய அந்த வீடு திண்டுக்கல் வீடு இருக்கு இல்லையா, அங்கே நான் வந்து பெருசாக போட்டு அழகாக கலர் கொடுத்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துருப்பேன். இங்கே வந்து குட்டியூண்டாக போடலாம், அந்த துளசி மாடத்து அளவுக்கு மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்தது. சிம்பிளான கோலம் தான், ஆனால் பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டம் மாதிரி தெரியும், ரொம்ப டஃப்பான கோலம் மாதிரி தெரியும். ஆனால் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான ஒரு கோலம். எல்லாருனாலையும் இந்த கோலம் போட முடியும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த கோலத்தை நம்ம பெருசாக கூட போடலாம் வாசலில், ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் இப்போ நான் வந்து இதில் வந்து நாலு கோடு இழுத்துருக்கேன். இதில் நீங்கள் அஞ்சு கோடு இழுக்கலாம், ஆறு கோடு இழுக்கலாம். நம்மளுடைய ஐடியாவை பொறுத்து தான் ஒவ்வொரு கோலமுமே. நான் வந்து சின்னதாக போகிறதுக்காக நாலு கோடு மட்டும் இழுத்துக்கிறேன். இப்போ நிறைய சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அன்னபூர்ணி தயார் சில வச்சு வீடியோஸ் போட்டோம் இல்லையா, அது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அதோடய ஃபுல் வீடியோ நம்மளுடைய சேனலில் நான் கொடுக்கும்போதே வந்து சொல்லியிருக்கேன். இன்னொன்று அது எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு அப்படிங்கிறத பற்றியும் நான் தனியாக ஒரு வீடியோவே கொடுத்துருக்கேன். அதனால் வந்து பாருங்கள். அப்புறம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயங்களை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஆனால் அதே விஷயத்தை வந்து கமெண்ட்ஸ்லேயே கேட்குறாங்க. என்ன அதாவது ஃபுல்லாக வந்து வீடியோ பார்க்குறதில்ல, முன்னாடி வந்து முன்னாடி உள்ள ஹெட்லைனை மட்டும் பார்த்துட்டு அந்த ஒரு நிமிஷம் மட்டும் உள்ளே போயிட்டு அவங்களுடைய டவுட் என்னவோ அதை தான் அவங்க கேட்குறாங்க. ஆனால் அது அந்த விஷயத்தை நான் வீடியோக்குள்ளேயே சொல்லியிருப்பேன். அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஏன் பார்க்காம கேட்குறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு திருப்பி ரிப்ளை பண்ணுறது கூட நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, உள்ளே பாருங்கன்னு போய் சொல்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. அப்படி நிறைய பேர் பார்க்குறீங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கேளுங்க. ஏன்னா நீங்கள் கேட்குற ப கேள்விக்கு பதில் அந்த வீடியோக்குள்ளேயே தான் நான் கொடுத்துருக்குறேன்.
பழகாக வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. சரி, இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு கலர் கொடுத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்தேன். இப்போ உள்ள நடுவில் உள்ள அந்த ஸ்டாருக்கு மட்டும் அந்த கார்னர் கார்னர் ரவுண்டாக வந்து கலர் கொடுத்தாச்சு. இப்போ இதை சுற்றி வந்து அப்படியே பார்டர் கலர் வந்து நான் கொடுத்துக்கிறேன். அதே கலர் வச்சு தான் கொடுத்தேன். நல்லா அழகாக இருந்தது பார்க்குறக்கு. இது நம்ம எந்த கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். நம்ம காவி பொடி கொடுத்துக்கலாம், ரோஸ் கலர் கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த கலர் தோணுதோ அந்த கலர் கொடுத்துக்கலாம். பாருங்கள், கோலம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. போடும்போது ரொம்ப குட்டியூண்டாக ஒரு சாதாரண கோலம் மாதிரி தான் இருந்தது. அது கலர் கொடுத்த உடனே, நல்ல பார்டர் கொடுத்த உடனே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஒரு சிகப்பு கலர் வந்து கொடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துக்கிறேன். நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம். இப்போ கோலம் வந்து ரொம்ப அழகாக போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து குதிரை எடுத்து வந்து வச்சுக்கிறேன் இந்த இடத்துல. இன்றைக்கி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களையும் வச்சு பூஜைகள் செஞ்சேன். அதனால் பார்த்தீங்கன்னா குதிரையும் நான் வந்து ஐயனாராக நினச்சி கொண்டாந்து முன்னாடி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அப்படியே துளசி மடத்துக்கு தண்ணியாலே அப்படியே அபிஷேகம் செஞ்சு விட்டுடலாம். அதுக்கப்புறம் எல்லா தெய்வங்களையும் வச்சு வழிபடுறதுக்காக ஒரு தட்டம் எடுத்துட்டேன். அதில் நடுவில் வந்து ஸ்டார் போட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தட்டை சுற்றி சுற்றி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். வச்சுட்டு முதல் முதல்ல விநாயகர் பெருமானை எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பெருமாள், அதுக்கப்புறம் லட்சுமி தாயார், அதுக்கப்புறம் முருகப்பெருமான், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாராகி அம்பிகை. இவங்க எல்லாரையும் இன்றைக்கி இந்த ஒரே தட்டத்தில் வச்சு இன்றைக்கி வழிபாடு செய்யலாம். ஏன்னா மார்கழி மாதம்னாலே எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மாதம் தானே. அதனால எல்லா தெய்வங்களுக்கும் இன்றைக்கி நான் வந்து பூஜைகள் செய்ய போகிறேன். இப்போ விநாயகர் பெருமானை வந்து நல்லா தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டேன். அதே போல் வாராகி அம்பிகையும் நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணியாச்சு. இப்போ வந்து பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கெல்லாம் வந்து முன்னாடியே அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சாச்சு. அதே போல் முருகப்பெருமானையும் வந்து தண்ணியில் வந்து அப்படியே கழுவிட்டு எடுத்தாந்து வச்சுருக்கேன். அவருக்குமே வந்து அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுடலாம்.
இப்போ மஞ்சளும் சந்தனமும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் குங்குமம் வச்சு விட்டுக்கிறேன். இப்போ எல்லா தெய்வங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அப்படியே வந்து பூ வச்சு விட்டுடலாம். இப்போ தெய்வங்களுக்கெல்லாம் பூ வச்சு முடிச்சுட்டு அதே போல் துளசி மடத்துக்கும் பூ வச்சு விட்டுறேன். இதே போல் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய குதிரைக்கும் நம்ம பூ வச்சு விட்டுறலாம். இப்போ நிலைவாசலுக்கும் அதே மாதிரி பூ வச்சு விட்டுறலாம். இப்போ நம்ம கோலம் போட்டோம் இல்லையா, அந்த கோலத்தில் செம்பருத்தி பூ வச்சிடலாம். காற்று செம காற்று வைக்க வைக்க அப்படியே இழுத்துக்கிட்டே போயிடுச்சு பூவை. அப்படியே கோலத்தையும் அப்படியே லைட்டாக இழுத்துக்கிட்டே வந்துருச்சு. உண்மையாலுமே இந்த ஐடியா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அதாவது தீபம் வைக்க முடியல, அவ்வளோ காற்றடிக்குது. இந்த பிளாஸ்டிக் கேனோட அந்த பிளாஸ்டிக் கேனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சதுனால அது வச்சது மாதிரியும் தெரிகிறதில்ல, தீபம் இருக்கிற மாதிரியே தான் தெரியுது. ஆனால் அவ்வளோ ஒரு அழகு, தீபம் அழகாக நின்று எரியுது.
இப்போ அழகாக நிலைவாசலுடைய பூஜையும் செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப மங்களகரமாக ரொம்ப அழகாக தெய்வீகமாக இருக்குது பாருங்கள். நிலைவாசல் பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு தெய்வீகம் கலந்துருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தெய்வங்களுக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பெருமாளுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா துளசி வச்சு விட்டுட்டு பூவும் வச்சு விடுறேன். அதுக்கப்புறம் தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம். இப்போ தெய்வங்களுக்கு முன்னாடி ரெண்டு செம்பருத்தி இலை வச்சுட்டு இப்போ தீபம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ தீபம் ரெண்டு தீபத்தையும் ஒரு தீபமாக்கி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா காற்று செம்ம காற்று. அதுக்கு கூட பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் உடைய அந்த கேன்லேருந்து வெட்டணுமில்ல, அது வச்சாதான் தீபம் எரியுது, இல்லைன்னா தீபம் எரியறதே இல்லை. பாருங்கள் துளசி செடி எந்த ஆட்டம் ஆடுதுன்னு, அந்தளவுக்கு காற்றுங்க, செம்ம காற்று. மேலே மொட்டை மாடி நாலு மாடிக்கு மேலேங்கிறப்போ ரொம்ப காற்று, ரொம்ப கூலிங்கும் ஜாஸ்திங்க. அப்புறம் நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழமெல்லாம் வச்சுக்கிட்டேன். இப்போ அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுடலாம். சாம்பிராணி காட்டி முடித்ததும் அதுக்கப்புறம் பத்தி காட்டி விட்டுக்கிறேன். இன்றைக்கி ஆறாம் நாள் பூஜை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தாயாரை வந்து அழகாக துளசி மாடத்தில் வச்சு பூஜைகள்லாம் செஞ்சுருக்கேன். அடுத்த பதிவாக அந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லா பெண்களும் அது மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பூஜைகள்லாம் வீட்டில் செய்யுங்க. இப்போ தீபதூபமெல்லாம் காட்டி முடிச்சாச்சு. அப்படியே வந்து எல்லா தெய்வங்களும் அவ்வளோ ஒரு அழகு, பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. பூஜை முடிய முடிய அப்படியே சூரிய பகவான் வேலெழும்பி அப்படியே வந்துட்டுருக்கார் பாருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதிகாலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் அத்தனை தெய்வங்களை வச்சு மார்கழி ஐந்தாம் நாள் பூஜை வந்து நான் செஞ்சுட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டி Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லா தெய்வங்களையும் முருகப்பெருமான், விநாயக பெருமான், பெருமாள், லட்சுமி தாயார், வாராகி அம்பிகை, ஐயனார், துளசி மடம் எல்லாத்தையும் மூணு டைம் வந்து சுற்றி நல்லா மனதார சாமி கும்பிட்டுக்கிட்டேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.